கனடா டொரண்டோவில் உணவு வங்கி பயன்பாடு மீண்டும் சாதனை அளவை எட்டியுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நான்கு புள்ளி ஒரு மில்லியன் உணவு வங்கி வருகைகள் இருந்ததாக ஒரு புதிய ஆய்வறிக்கை கூறுகிறது. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட சுமார் ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் அதிகமாகவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டை விட முன்னூற்று நாற்பது சதவீதம் அதிகமாகவும் உள்ளது. டொரண்டோவில் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் பேர் முதன்முறையாக உணவு வங்கிகளை பயன்படுத்தியதாகவும் இதில் நான்கு வாடிக்கையாளர்களில் ஒருவர் குழந்தைகள் எனவும் அறிக்கை கண்டறிந்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரித்து வருவதால் கிட்டத்தட்ட அனைத்து பயனர்களும் உணவு வங்கிகளுக்கு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வாடகையில் அதிகரிப்பு மற்றும் குறைந்த வருமான ஆதரவு ஆகியவையும் இதற்கான காரணம் என கூறப்படுகிறது. வீட்டு வாடகை குறைந்தால் குறைவான மக்களுக்கே உணவு வங்கிகள் தேவைப்படும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இதேவேளை ஒன்டாரியோவில் பல தொழிலாளர்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையானதை விட குறைவாகவே சம்பாதிக்கிறார்கள் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. உதாரணமாக டொரண்டோவில் வாழ்க்கை செலவு குறைந்தபட்ச ஊதியமான பதினேழு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் டாலர்களை விட கிட்டத்தட்ட ஒன்பது டாலர்கள் அதிகமாக உள்ளது. இது டொரண்டோவில் மட்டுமல்லாது ஒரு தேசிய நெருக்கடியாக மாறியிருப்பதாக உணவு வங்கிகள் தெரிவித்துள்ளன.